வணக்கம் நம்மளே. இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஜெர்சி மாடு கண்டு போடுற தருவாயில் இருந்துச்சு. ஏன்னா கண்டு போடுற நீங்களும் பார்க்கணும்ல அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு வீடியோவாக கிளிக் பண்ணியிருந்தோம். நம்ம விஜய் டைரி ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் உங்களுக்கு மாடுகள் தேவைன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வரலாம். நம்மகிட்ட பொறுத்தவரையில் ஹெச்எஃப் ஜெர்சி மாடுகள் வந்து உயர்தர மாடுகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு தேவைக்கான மாடுகள் எல்லாமே நம்மகிட்ட இருக்கும். நீங்கள் மாடு பராமரிக்கக்கூடிய சுச்சுவேஷனை சொன்னீங்கன்னா அந்த மாதிரி மாடுகள் சூப்பராக நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாடு ஜெர்சி தரத்தில் ஒரு சூப்பரான மாடு, ஒரு அட்டகாசமான மாடு. சவலை அப்புறம் வெள்ளை மாட்டில் இருக்கிறதால மாடை அழகாக தூக்கி காட்டுது. ரோஸ் காம்பில் இருக்கிறதால மாடை எல்லாத்துக்கும் பிடிக்கும். மாட்டை பொறுத்தவரை 4 காம்புக்கான இடைவெளிகள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நல்ல சதுரமான பைசெட்டு, நல்லா கறவை கறக்கக்கூடிய மாடு. போன இதுலேயே 2 வேளைக்கும் சேர்த்து 14 லிட்டர் வரை கறந்ததாக சொல்லியிருந்தாங்க. இந்த இதுலேயும் ஒரு 12லேருந்து ஒரு 15 லிட்ரு ஒவ்வொருத்தர் சுச்சுவேஷனை பொறுத்தவரையில் தாராளமாக கறக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல பச்சை தீவனங்கள், இப்போ முறையான புண்ணாக்கு வகைகள் கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கழனி தண்ணி மட்டும் வைப்பாங்க. சிலவங்க பச்சை தண்ணி கூட காட்டில் மேய்ச்சிட்டு வைக்கிறவங்களும் இருக்காங்க. ஒவ்வொருத்தரோட சூழ்நிலையை பொறுத்து கறவைகள் மாறுபடும். ஒரு நல்ல அட்டகாசமான மாடு, நல்ல ஒரு ஜெர்சி ப்ரீடில் ஒரு சூப்பர் மாடுன்னு சொல்லலாம். மாட்டில் இருக்கக்கூடிய பாலோட கொழுப்புத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்தில் பால்கள் நம்ம கொடுக்கணும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி மாடுகளில் பால் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பால்கள் தண்ணியாக இருக்குங்கக்கூடிய பேர் வராது. மாடை பொறுத்தவரை இந்த மாடை பொறுத்தவரை நல்லா நீடித்து கறக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். பாலை பொறுத்தவரையில் நல்லா டிகிரி வரும். அதனால் வந்து நம்ம பயப்பட வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு மேய்ச்சல் முறைகளுக்கு தாராளமாக அந்த மாடை வந்து நீங்கள் கொண்டு போகலாம். நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரை மேய்க்கிறீங்கன்னாலும் சரி தான், இல்லை காலையில் ஒரு 11 மணி வரை மேய்க்கிறீங்கன்னாலும் சரி, மேய்ச்சல் முறைகளுக்கு நல்லா செட் ஆகக்கூடிய மாடு. கிட்டத்தட்ட இப்போ தான் காளைக்கண்டு போட்டிருக்கு மாட்டை பொறுத்தவரையில். மாட்டோட விலை நிலவரம் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 58 ரூபா சொன்னோம். நேரில் வந்து பாருங்கள். மாடை பொறுத்தவரையில் உங்களுக்கு மாடுகள் பிடிக்கும். கிட்டத்தட்ட நல்ல முறையில் நம்ம நீட்டாக அழகாக பண்ணி அழகாக ஏற்றி விட்டுறலாம். கிட்டத்தட்ட நம்ம மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே போகுதுன்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மார்த்தாண்டம், நாகர்கோயிலுக்கு அளவுக்கு அதிகமான மாடுகள் போகுது. கிட்டத்தட்ட நாகர்கோயில் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடுகளை நல்லா விரும்பி எடுப்பாங்க. என்ன காரணம்னா அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா வீட்டுகளுக்கு தான் பால்களை வந்து பரிமாறுவாங்க. கிட்டத்தட்ட சொசைட்டிக்கு அளவுக்கு அதிகமாக ஊற்ற மாட்டாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டுகளுக்கு வந்து எல்லாருமே கொடுப்பாங்க. அந்த மாதிரி வீட்டுக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நல்லா ஒரு சூப்பர் மாடுன்னு சொல்லலாம். தீவன முறைகளுக்கு அப்புறம் தண்ணி முறைகளுக்கும் நல்ல மாடு. அது மாதிரி பெண்கள் யார் வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கலாம். கறவைக்கும் பெண்களும் கறக்கலாம், ஆண்களும் கறக்கலாம்.
அதே மாதிரி நல்ல ஒரு ஜெர்சி ப்ரீடில் ஒரு அழகான காம்பு கறவை கறக்கிறதுக்கும் நைஸ் காம்பு தான். அதனால் நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. கிட்டத்தட்ட உங்களுக்கு எந்த ஊருக்கு உங்களுக்கு மாடுகள் வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பான முறைகளில் வாடகைகள்லாம் பேசி சூப்பரான முறையில் கொடுத்துடலாம். கிட்டத்தட்ட டிரான்ஸ்போர்ட் நம்ம பண்ணுறதுக்கு முன்னே மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், அப்புறம் அதுக்கு சத்துக்கு தேவையான மருந்துகள் எல்லாமே கொடுத்து அழகான முறையில் உங்களுக்கு ஏற்றி தரலாம்.